அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவை கிளிக் பண்ணிருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா இந்த வீடியோவில் ரூபாய் பட்ஜெட் பர்ச்சேஸ்மெண்ட்டில் இருக்க பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃபைவ் ஜி மொபைல் தான் பட் கேமிங்லாம் எது பெஸ்ட்டாக இருக்குது கேமராவில் எது பெஸ்ட்டாக இருக்குது டிஸ்பிளேலாம் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம் ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான தேவை இருக்கோ அந்த மாதிரியான மொபைல் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும் ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா அப்போ நம்ம தான் உங்களால் ஒரு பெஸ்ட் மொபைலை சூஸ் பண்ண முடியும் உங்களுக்கு தேவையான மொபைலையும் சூஸ் பண்ண முடியும் ஓகே டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை இப்போ நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசை ஈஸியாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனவுன்ஸ்மெண்ட் வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல தர போகிறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடெயில்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஐகோ செட் நைன் எக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபே செல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் அஃபர்ஸ்டேட் கொடுத்துருக்காங்க தௌசண்ட் எயிட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரலாக ஒரு நல்ல டிஸ்பிளே ஆம்லேட் கொடுக்காது ஒரு சின்ன நெகட்டிவ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க ட்ராகன் சிக்ஸ் ஜென் டூ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது மக்களே ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகசமாக இருக்குது அண்ட் பார்க்கும் பொழுது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுஎல் கேமரா செட் அப் தான் தந்திருக்காங்க ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்த்தாலும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அது ஒரு சின்ன நெகட்டிவ் எட்டு பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க அகைன் இது ஒரு சின்ன நெகட்டிவ் டென் வீடியோ தேர்ட்டி பிஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரையில ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக் இருக்கு ஹைப்ரிட் ஸ்டீஸ் லாட் வந்துருக்காங்க ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி விரியான பேஸ் ஆப்ஷன் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு டிஸ்பிளே பண்ணிடுற மக்களே இதனோட பாசிட்டிவ்ஸ் என்னோட பர்ஃபார்மென்ஸாக சொல்லலாம் பிரைமரி கேமராவாக சொல்லலாம் பேட்டரி சார்ஜிங்காக சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இல்லை செல்ஃபி கேமரா கொஞ்சம் கம்மியாக இருக்கு ஆம்லடி இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஐகோ செட் நைன் எக்ஸோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ ஜி சிக்ஸ்டி ஃபோர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சரி பேனல் தான் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரிஷ்ரேட்டருக்கு டூ ஃபார்ட்டி ஹேர்ட்ஸ் டச் சாப்ளிங் ரேட்டும் இருக்குது ஹெச்டிஆர் டென்க்கான சப்போர்ட் இருக்குது ஓரளவு ஒரு நல்ல டிஸ்பிளேவாக இருந்தாலும் ஹேம்லேட் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் அதுக்கடுத்தபடியாக ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்ஸ் டி செவன் ஜீரோ டூ ஃபைவ் என்ற ஓரளவுக்கு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம் வருது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டுன்றது கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட் மாதிரி தான் பார்க்குற மாதிரி இருக்குது சிக்ஸ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்பொழுது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்ஆர்

stereo speakers and Dolby Atmos கொடுத்திருக்காங்க கொடுத்துருக்காங்க கேமராஸ்ன்னு பார்க்கும்பொழுது ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரட் டிவெல் கேமரா செட்டப் இருக்குது டென் எடி பி வீடியோ தான் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி எஃபைஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டின் மெகாபிக்சல் செல்ஃப் கேமரா இருக்குது இதுலேயும் நம்மள டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்ஃபைஸ் வரைக்கும் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ இங்கே ஒய்டாங்கிள் கொடுத்துருக்காங்க பட் ஃபோர் கே வீடியோ கொடுக்கல ஸோ வீடியோகிராஃபியாக அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறவங்க இந்த mobile அவாய்ட் பண்ணிக்கலாம் ஓகே இதனுட பிரைஸிங்னு ஒரு எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வீடுன்ற பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் லான்ச் பட் இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்ப்ளே ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம் அண்ட் பேட்ரி சார்ஜிங்காக சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஐயை சொல்லலாம் அண்ட் கேமராவே ஓரளவுக்கு நல்லா இருந்தது என்ன தான் வீடியோகிராஃபி ஃபோர் கே இல்லைனாலும் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் வரும்போது ஆமில் டிஸ்பிளே இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவாக எதுவும் பார்க்க முடியல ஸோ எந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா மோட்டோவோட மொபைலை வாங்க நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி நர்சோ செவன்ட்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் ஆமில் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது அண்ட் டூ தௌசண்ட் எயிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஓவராலாக சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்ஸ் டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க பேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜியும் இருக்குது எல்விடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் மியோ ஃபர்ஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு சின்ன பாசிட்டிவ் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவன்னு சொல்லிட்டு ரியல்மி சொல்லியிருக்காங்க ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் அண்ட்ரடு ஸ்கோர்ஸ் வருது ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்மே சாலிடாக தெரியுது கேமராஸ்னு வரும்பொழுது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஒய்ட் ஆங்கிளில் இங்கே கொடுக்கலனாலும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் அட்லீஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா செட்டப் இருக்கு டென்ஏடிபி வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது ஹைப்ரிட் அசிஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடியோஜ் டிவியோ ஸ்பீக்கர்ஸ் மாதிரியான பேசிக் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட் பதினேழாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன பிரைஸிங்களில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேவில் பண்ணிடுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம் டிஸ்ப்ளே சூப்பராக இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்கல ஆங்கிள் சென்சர் கொடுத்து ஒரு ஐநூறுபா எக்ஸ்ட்ரா ப்ளேஸ் பண்ணியிருந்தால் கூட ஒரு ஒரு சூப்பரான ஆப்ஷனாக வந்திருக்கும் ஒரு நல்ல ஆல்ரௌண்டர் மொபைலாக சொல்லியிருக்கலாம் பட் இப்போது ஒரு சூப்பரான கேமிங் மொபைலாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு ஓகே இந்த ஃபுல் ரிவியூ பார்த்துட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறது இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சஸ் ஆம்புல் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்சி ப்ளஸ் ரெசல்யூஷனோட நூற்றி இருபது ஹெட்ஸ் ரக்ஷேட்டோட கொடுத்துருக்காங்க தௌசண்ட் எயிட்ஸ் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க பிக் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் மற்ற மொபைல்ஸை கொடுக்குறதை விட கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க பட் இருந்தாலும் சாம்சங்கோட டிஸ்பிளேன்னு வரும்போது வித குறையும் நம்மளால் பார்க்க முடியாது அந்த டிஸ்பிளேயோட ப்ரைட்னஸை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது பட் ப்ராக்டிகல் யூசேஜ்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவாகவே இருந்தது ஆண்ட்ராய்ட் ஃபோர் இன்னோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஆறு லட்சம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸ் வருது காம்படிட்டிவ் ப்ராண்ட் இதை விட கொஞ்சம் பெட்டரான பர்ஃபாமன்ஸை கொடுத்தாலும் சாம்சங் கிட்டேருந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் ஓகேன்னு தான் சாம்சங் ஃபேன்ஸ் நினைப்பாங்க ஸோ அந்த மாதிரி இது ஓகேவான ஆப்ஷனை மட்டும் இருக்குது பதிமூணு ஃபைவ் ஜி பான்ண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பர்ஃபார்மன்ஸுக்கு இங்கே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் நமக்கு அப்டேட்ஸ்ன்றது காம்ப்ரமைஸ் இல்லாமல் கிடைக்கிது நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருன்னு சொல்லிட்டு சாம்சங் சொல்லியிருக்காங்க இது ஒரு சூப்பரான விஷயம்னா இல்லையா சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கான் பட் பாக்ஸில் அவங்க சார்ஜராக தரதில்லை சாம்சங் இதை மாற்றிக்கிட்டாங்கன்னா ஒன் நம்பர் ஒன் ப்ராண்டாக வரது கூட சான்ஸ் இருக்குது பட் அவங்க மாற்ற மாட்டாங்க நம்பர் ஒன் பிராண்டாகவும் ஆக மாட்டாங்க ஸோ அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல அண்ட் கேமராஸ் தான் இங்கே ஹைலைட்டான விஷயம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவில் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கும் எட்டு மெகா பிக்சல் வாய்டாங்களும் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப் எஸ்ன்றது நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா மட்டுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க நினைக்காத வகையில ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் செல்ஃபி கேமராவுக்குமே கொடுத்துட்டாங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீடியோ ஷூட் பண்ண முடியும் அப்படின்றதால வீடியோகிராஃபர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை மேபி கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரையில் என்எஃப்சி இருக்குது ஸோ டேப் அண்ட் பே மாதிரியான விஷயங்களை நம்மளால பண்ணிக்க முடியும் ஹைப்ரெட் சிஸ்லட் சப்போர்ட் அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டை ரூபாய்க்கு இப்போதைக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க பட் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் ஓட பிரைசிங்ன்றது டிவிஎட் ஆகிட்டே இருக்கு எக்ஸாக்டான பிரைசிங் என்னென்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸை பற்றி பார்த்தா பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்குறது இதனோட கேமராஸை சொல்லலாம் அண்ட் பேட்ரியை சொல்லலாம் டிஸ்பிளேவோ சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரும்போது சார்ஜராக வாங்க பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறது இல்லை மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ் மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் எதுவும் நான் பார்க்கல ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா நீங்கள் ஒரு சாம்சங் ஃபேன்னா இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் அப்டேட்ஸும் நிறையா இருக்கு ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சிஎம்எஃப் ஃபோன் ஒன் தான் நத்திங்கோட சப் பிராண்ட் இவங்க இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் சேமரி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ஷேட் இருக்குது அண்ட் இன்டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இருக்குது ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் ஓவரலாக டிஸ்பிளேயுமே நல்லாயிருக்கு அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிப்பன்சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு ஸோ இந்த எந்த பட்ஜெட் எதிர்பார்க்குறீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராசஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச் அப்டேட்டும் தருவாங்கலாமா அண்ட் நத்திங்கோட யூஐ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான க்ளீனான யூஐ மாதிரி தெரியுது ஸோ க்ளியரான யூஐயோட ஒரு மொபைல் வேணும்னா நீங்கள் நத்திங் ஃபோனை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் மக்களே யூஐயாக பாசிட்டிவாக சொல்கிற வகையில் சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க யூஎஃபர்ஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் அண்ட் யுஎஃப் எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க எல்லா மொபைலையும் கொடுக்குற மாதிரி தான் பத்து ஃபை ஜி பேண்ட் சப்போர்ட் இங்கே இருக்குது மக்களே ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி ட்வெண்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் இவங்க சார்ஜராக தரதில்லை அண்ட் அஞ்சு வாட் ரிவர்ஸ் சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்குது அண்ட் கேமராஸ்ன்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க பேக் சைட் கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஃப்ஸும் செல்ஃபி கேமரா யூஸ் பண்ணி டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு கேமரா தான் கொடுத்துருந்தாலும் ஒருபடியே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது அண்ட் ஆங்கிள் சென்சர் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக இருக்குது ஃபோர் கே வீடியோ கொடுத்தது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்மும் ஆடியோஜாக கிடையாது ஹைப்ரிட் எஸ் சப்போர்ட் மட்டும் தான் தந்திருக்காங்க அண்ட் சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேட்டை பதினாறாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க லான்ச் பண்ண சொல்ல பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே இதனோடய பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைனை சொல்லலாம் ஏன்னால் நம்ம பேக் பேக் டோர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும் பட் அதுவும் காசுக்கு தான் வைக்கிறாங்க பட் யூனிக்கான டிசைன் மாதிரி தெரியுது ஸோ டிசைன் ஒரு பாசிட்டிவ் டிஸ்பிளே ஒரு பாசிட்டிவ் பர்ஃபாமன்ஸ் ஒரு சூப்பரான விஷயம் ஸோ பர்ஃபாமன்ஸ் பாசிட்டிவ் கேமரா கொடுக்குற கேமரா ஒன்று ஒன்று தான் கொடுத்தாலும் அது அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது ஏன்னா அடுத்தபடியாக நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸில் சார்ஜர் தரல எட்டு மெகபிக்ஸல் வைடாங்கள் இல்லை மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸாக நான் எதுவும் பார்க்கல ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா இதனோட ஃபுல் ரிவ்யூவே செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க மக்களை இப்படி நம்ம சேனல் ஓப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப தான் இருக்கு நம்ம ஒரு வளர்ச்சி கண்டக்ட் பண்ண போறோம் அதாவது என்னோட அஞ்சு மாசம் ரெவியூ பிப்ரவரி மார்ச் மே ஜூன் அஞ்சு மாதம் ஐம்பது ரெவனியூ எடுத்து அந்த எல்லாமே ரெவன்யூலே பண்ணி நான் போறேன் அப்பாவது ரீச் வருமா பாக்கிறதுக்காக அஞ்சு வருஷம் லட்சம் கூட வரல பிளே பண்ணக்காக தான் இந்த கண்டக்ட் பண்றேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் லக்ஸ்கிரபர் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப வீடியோ லைக் பண்ணி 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 ஷேர் பண்ணிருக்கேன் நீங்க இந்த பண்ணி